பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆராய்ச்சி செய்து தகவல்கள் வெளியிட்டுள்ளனர். அந்த புள்ளி விவரங்களை உங்களுக்கு ஒன்றின் பின் ஒன்றாக கூறுகிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சிலுவையை பற்றிய அரிய உண்மைகள். இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவையின் எடை நூற்றி ஐம்பது கிலோ, நீளம் பதினைந்து அடி, அகலம் எட்டு அடி. சரீரத்தில் அறையப்பட்ட ஆணியின் நீளம் எட்டு அங்குலம், அகலம் மூன்றேகால் அங்குலம். இயேசுவை பற்றி அவருடைய உயரம் ஐந்து அடி பதினோரு அங்குலம், அவருடைய எடை எண்பத்தி ஐந்து கிலோ. இயேசுவின் பாடுகளை பற்றி இயேசு கிறிஸ்து நடந்து வந்தபோது மூன்று முறை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார். பதினேழு மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டிருக்கிறார். அவர் சரீரத்தில் மொத்தம் ஐ ஐயாயிரத்தி நானூத்தி எண்பது காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அவருடைய முதுகில் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆழமான காயங்கள் இருந்தன. அவருடைய தலையை கிழித்து பதினேழு முட்கள் உள்ளே சென்றன. அவருடைய உடலில் இருந்து ஆறு புள்ளி ஐந்து லிட்டர் ரத்தம் கசிந்தது. இயேசு கிறிஸ்துவை எருசலேம் வீதி வழியாக முன்னூற்றி ஐம்பது சேவகர்களும் ஐம்பது குதிரை வீரர்களும் இழுத்து சென்றனர். சிலுவையில் உள்ள ஐ என் ஆர் ஐ எழுத்து லத்தீன் வார்த்தையாகும். அதன் அர்த்தம் I for Jesus, N for Nazarene, R for Rexo, I for Idonis. இவ்வார்த்தையின் பொருள் நசரேயனாகிய இயேசு யூதருக்கு ராஜா. If you feel the pain of Jesus Christ, you may share it. அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் வேதனையை உங்களால் உணர முடிகிறதா? இந்த புள்ளி விவரங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததானால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you. God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வீடியோ குறித்து உங்களது